குருவினுடைய அதிசார பெயர்ச்சியை பற்றி பார்க்க போறோம். மனித வாழ்வில் அனைத்து சுப காரியங்களையும் நிறைவேற்றி தருபவர் குரு பகவான். பொதுநலம் என்ற வார்த்தைக்கு பொருளாக இருப்பவரும் இந்த குரு பகவான் தான். உலகின் நல் வழிகாட்டியாக யார் யார் இருக்கிறாங்களோ அவர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக விளங்குபவர் குரு. நம்மை விபத்துக்களிலிருந்தும் கண்டங்களிலிருந்தும் அவமானங்களிலிருந்தும் மனித குலத்தை காக்கும் தேவ குருவாக விளங்குபவர். உலகின் சாந்தி சமாதான தூதுவனாகவும் விளங்குபவர் இந்த குரு பகவான். தான தர்மத்திற்கு காரகனாக விளங்குபவர். உலகினுடைய பொது பணத்திற்கும் காரகனாக விளங்குபவர். இப்படிப்பட்ட பிரகஸ்பதியாகிய குரு பகவான் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிசார பெயர்ச்சியாக செல்கிறார். அங்கு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் இருந்துவிட்டு மீண்டும் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை சரியாக ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்கு கடகராசியிலிருந்து வக்ரகதியில் மிதுன ராசிக்கு திரும்புகிறார். இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்களில் எந்தெந்த ராசிகளுக்கு எந்த விதமான பலன்களை தருகிறார் என்பதை பற்றி விரிவாக பார்க்க இருக்கிறோம் நண்பர்களே. நன்றி. ஜோதிட பண்டிட் சிரகிரி சிவ அருள்வேல். குருவாழ்க, குருவே துணை. அடுத்தடுத்த